இளமை வாய்ந்த கிரகம், மதிநுட்பம் வாய்ந்த கிரகம், நகைச்சுவை மிகுந்த கிரகம், தகவல் தொடர்புகளை கொடுக்கின்ற கிரகம். இந்த இருக்கக்கூடிய கால் டிஜிட்டல் உலகத்தில் புதன் பகவானுடைய நிலை என்பது மிக மிக முக்கியமான நிலை. இந்த செல்போனுடைய மிக முக்கியமான காரகம் வந்து புதன் பகவான். ஏன்னா செல்போன் வரக்கூடிய எண்கள் யாருன்னு கேட்டால் அது புதன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மனிதனுக்கு ரொம்ப பகவான் தான்.
புதன் பகவான் அது மட்டும் இல்லை, கல்வியை கொடுக்கின்ற கிரகம், நுட்பமான அறிவை கொடுக்கின்ற கிரகம். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். நவகிரகத்தின் பதிவுகளை சிறப்பாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நவகிரகத்தின் வரிசையில் இன்று நாம் பார்க்கின்ற கிரகம் புதன் பகவான். புதன் பகவான் மிக அற்புதமான ஒரு கிரகம், இளமை வாய்ந்த கிரகம், மதிநுட்பம் வாய்ந்த கிரகம், நகைச்சுவை மிகுந்த கிரகம், தகவல் தொடர்புகளை கொடுக்கின்ற கிரகம். இந்த இருக்கக்கூடிய கால் டிஜிட்டல் உலகத்தில் புதன் பகவானுடைய நிலை என்பது மிக மிக முக்கியமான நிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்று வந்து தகவல் தொடர்பு தந்தி முதல்ல போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது. இன்றைக்கி வந்து செல்ஃபோன். இந்த செல்ஃபோனுடைய மிக முக்கியமான காரகம் வந்து புதன் பகவான். ஏன்னா செல்ஃபோன் வரக்கூடிய எண்கள் யாருன்னு கேட்டால் அது புதன் பகவான் தான். அப்போ புதன் பகவானோட நிலை ஒரு மனிதனுக்கு ரொம்ப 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 முக்கியம். புதன் பகவான் அது மட்டும் இல்லை, கல்வியை கொடுக்கின்ற கிரகம், நுட்பமான அறிவை கொடுக்கின்ற கிரகம், அதே மாற்றத்தை கொடுக்கின்ற கிரகம், ரோகத்தை கொடுக்கின்ற கிரகம், கடனை கொடுக்கின்ற கிரகம், பத்திரப்பதவி கொடுக்கின்ற கிரகம், மிகப்பெரிய அற்புதமான ஆற்றலை தரக்கூடிய கிரகம், கலைத்துறைக்கு மிக முக்கியமான கிரகம். புதன் பகவானுடைய சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தாலே அவங்களுக்கு நல்ல நுட்பமான அறிவு வேலை செய்யும். நல்ல அறிவு வேலை செய்யறது மட்டும் இல்லை, சரியான நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிவுகள் எடுப்பாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் அந்த சபை அந்த புதன் ஆளுமைக்கு கட்டுப்படுவாங்க. ஒரு இவங்களுடைய பேச்சு பல பேரை கட்டி போட வைக்கும். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக பேசுவாங்க, சிறப்பாக பேசுவாங்க. பேச்சாற்றலை குறிப்பது புதனினுடைய தனித்திறமையாகும். புதன்னாலே இரட்டை, எப்பயுமே இரண்டு விதமான சிந்தனைகள் செய்கின்றவர்கள், இரண்டு விதமான யுத்தியை கையாளக்கூடிய கிரகம் என்று பார்த்தீங்கன்னா புதன் வளர்த்தவர்கள் எல்லாமே மிக அற்புதமாக இருப்பாங்க, நல்ல டேலண்டாக இருப்பாங்க. எந்த விஷயத்தை கேட்டாலும் அவங்க அதுக்கு கரெக்டான ஆன்சர் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு கிரகம்தான் புதன். புதன் தான் இளவரசன். அந்த புதன் கிரகம் நமது ஜாதகத்தில் எப்படி இருக்குது? நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கா, அல்லது நன்மை தர முடியாத இடத்துல இருக்கா, இல்லது பாவ கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, அல்லது யோக கிரகத்தோட சேர்ந்துருக்குதா, அது எந்த நிலை இருக்குது என்பதை ரொம்ப ரொம்ப முக்கியம். நவகிரகத்தில் புதன் பகவான் மட்டும் நல்ல நிலைமையில் இருந்துட்டா அந்த ஜாதகர் எப்படியும் ஜெயித்து விடுவார், எப்படியும் வாழ்ந்து விடுவார். நீங்கள் எதை பார்க்குறீங்களோ இல்லையோ, அந்த அறிவும் புத்தி என்று சொல்லக்கூடிய நாலேஜ் சொல்லக்கூடிய புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தார்னா நீங்கள் அந்த ஜாதகரை பற்றி கவலையே பட வேண்டாம், அவர் எப்படியும் பிழைத்து கொள்வார். ஏன்னா வியாபார தந்திரம் மிகுந்த ஒரு கிரகம் என்று பார்த்தால் அது புதன் பகவான். அப்பேற்பட்ட புதன் பகவானுடைய வலுவை அதிகப்படுத்துவதற்கு, அந்த புதன் பகவானுடைய ஆகர்ஷண சக்தியை அதிகம் பெறுவதற்கு, அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புதன் திசையா அல்லது புதன் புத்தியா அல்லது புதன் அந்திரமா இருந்தால் உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த புதன் பகவானுடைய அருளை நாம் எப்படி பெறுவது, எப்படியெல்லாம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு யோசனை இருக்கும். நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்கள், வலிமையான பரிகாரங்கள், தெய்வீக பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரத்தின் மூலமாக புதன் பகவானுடைய அருளை எளிய முறையில் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு எளிய வழியிலேயே மிக சிறப்பான பலன்கள் உண்டு. இப்போ நம்ம எந்த பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான விஷயம் என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல வாழை இலை, பச்சை பயிர். பச்சை பயிர் குறைந்தது ஒரு மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வேணும். அடுத்தது ஒரு மண் புது மண் கலையம் ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மாவிலை தேங்காய் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தேங்காய், வா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இது போதுமானது. இதை தவிர நமக்கு என்ன தேவை அப்படின்னா பச்சை பட்டு, அப்படின்னா பச்சை கலரில் துணி வஸ்திரம் ஏதாவது ஒன்று, கதம்ப பூ, எல்லா பூவும் கலந்த கதம்ப பூ வாங்கிக்கிங்க. அதே சமயத்தில் நெய்வேத்தியம் என்று பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சுண்டல், அதுவே போதுமானது. இந்த பூஜை செய்வதற்கு எந்த நாளில் செய்யலாம்? புதன்கிழமை என்று செய்யலாம். ஏன்னா புதன் கிரகத்தினுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புதன்கிழமை தான். அந்த புதன் பக அந்த புதன்கிழமையும் எந்த நேரத்தில் அதை புதன் பகவானுடைய ஆகர்ஷணம் அதிகம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம். அப்போ சூரிய உதயம் தோராயமாக ஆறு மணி இருந்தால் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்கள்லையும் புதன் பகவானுடைய ஆகர்ஷண சக்தி நிறைஞ்சு இருக்கும். நாம் என்ன செய்யணுங்கன்னா எந்த பரிகாரத்தையும் காலையில் செய்வது மிக அற்புதமான பலன்களை தரும். எப்பயுமே காலையில் முதல் ஓரையாக கிழமைநாதன் ஓரை தான் முதல் முதல்ல வரும். அதனால் முதல் ஓரையை நாம் கையில் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ புதன்கிழமை புதன் ஓரை காலையில் என்ன பண்ணுறோம், ரெடி பண்ணிடுறோம். பூஜைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் எடுத்து முதல்ல தளவாழை இலை விரித்து அதன் மேல் பச்சை பயிரை நிரப்பி அதன் மேல் மண் கலையத்து வைத்து அதில் நீர் ஊற்றி அதில் ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு அதன் மேல் மாவிலை வைத்து அதன் மேல் தேங்காய் வைத்து ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த மா கலசத்துக்கு கதம்ப பூ சாற்றி சுற்றியும் என்ன பண்ணுறீங்க, பூ உதிரி உதிரி பூக்களை முடிஞ்சால் துளசி போடலாம். துளசி ரொம்ப சிறப்பான விஷயம். துளசி போட்டு பூஜை பண்ணலாம். அல்லது சாமந்தி பூ, அரளிப்பூ எதுவாக இருந்தாலும் உங்களால் எது முடியுதோ அதை செஞ்சுக்கங்க. பச்சை பயிர் சுண்டல் நிவேதனமாக வச்சுக்கங்க. தேங்காய் பழம் உடச்சி வச்சுருங்க. அதை தவிர்த்து இன்னொரு ஒரு சின்ன அந்த இலையில கேப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பயிர் மேலே ஒரு பதினேழு விளக்கு தனியாக கூட ஒரு கிலோ வாங்கி ஒரு தட்டத்தில் நிரப்பி கூட பதினேழு மண் விளக்கு நீங்கள் ஏற்றணும். கலசத்தை பார்த்த மாதிரி ஏற்றணும். மண் கணையத்துக்கு பக்கத்தில் இன்னொரு தட்டில் நீங்கள் பச்சை பயிரை த பச்சை பயிரை நிரப்பி அதன் மேல் பதினேழு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கலசத்தை பார்த்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு என்னென்ன வேற என்ன மந்திரங்கள் தெரியணுமா? புதன் பகவானுடைய அஷ்டோத்தரம் சத நாமாவளியின் புக் இருக்குது, அதை வாங்கி படிங்க. நிறைய க கடைகளில் கிடைக்கும். நவகிரகத்தினுடைய அந்த சத நாமாவளி வாங்கிட்டீங்கனாலே அது புதன் பகவானுடைய நாமாவளி இருக்கும். அந்த மாதிரி நூற்றி எட்டு அஷ்டோத்தரங்களை நீங்கள் ஒவ்வொரு பூவாக போட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். இந்த அர்ச்சனை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுடைய பீஜ மந்திரம் இருக்குது. ஓம் ஸ்ரீம் புதாய நமக, ஓம் ஸ்ரீம் புதாய நமக, ஓம் ஸ்ரீ புதாய நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ புத பகவானே நமக, ஓம் ஸ்ரீ புத பகவானே நமக இப்படிங்கிற எந்த எது உங்களுக்கு முடியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். மந்திரம் ஓம் ஸ்ரீ, அதை புதாயன்னு சொன்னாலும் சரி, புதன் பகவானேன்னு சொன்னாலும் சரி, எது விருப்பமோ நீங்கள் அந்த மந்திரத்தை எடுத்து நீங்கள் இந்த புதன்கிழமை காலையில் இது சொல்லி பழகுங்க. நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நிவேதனம் படைச்சிட்டு நிவேதனத்தை நீங்கள் சாப்பிடுங்க, வீட்டில் உங்களுக்கு கொடுங்க, வேறு யாருக்குனாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எத்தனை முறை செய்யணும், எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏறக்குறைய முப்பத்தி நான்கு வாரங்கள் நீங்கள் செய்யணும். பரிபூர்ணமான அருள் வேணும் அப்படின்னா முப்பத்தி நான்கு வாரங்கள் செய்யணும். இந்த புதன் அந்தரம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் நடக்கும். அப்போ புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். புதன் திசை நடக்க புதன் திசை நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக முப்பத்தி நான்கு வாரம் கண்டிப்பாக செய்யணும். புதன் புத்தி நடந்தால் பதினேழு வாரங்கள் செய்யுங்க. புதன் அந்தரம் நடந்துச்சுன்னா முடிஞ்சால் ஒரு பத்து வாரங்கள் செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே புதன் அந்தரமாக இருந்தாலும் பதினேழு வாரம் செய்யலாம். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரை இல்லாத அந்த புதன் பகவானுடைய பூஜை செஞ்சால் எப்படி நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சுங்கன்னா, இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம் கூடும், வாக்கு வன்மை அற்புதமாக இருக்கும், உங்கள் பேச்சை ரசிப்பாங்க. உங்களை கிண்டல் பண்ணவங்கெல்லாம் உன் பேச்சில் ஏதோ ஒரு வசிய சக்தி இருக்குன்னு ஆச்சரியப்படுவாங்க. புரியாத விஷயமெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். கல்வியில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கல்வியில் மனப்பாடமே ஆகலைங்க, நிறைய ஞாபக மறதி இருந்துச்சுன்னு சொன்னவங்கெல்லாம் ஞாபக சக்தி கூடும்.
புதன் பகவானுடைய இளமை திரும்பும். இதுவரை இல்லாத ஒரு இளமை உணர்வோடு நீங்கள் உங்கள் முகத்தில் கிடைக்கும். உங்கள் ட்ரெஸ்ஸிங்ஸில் நிறைய மாற்றுவீங்க. இது எல்லாம் அந்த புதன் பகவானுடைய அருள் நிறைஞ்சிருக்கு, அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்கிற அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. நல்ல மனிதர்களை தொடர்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு ஜோதிடர்களை தொடர்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மேலுள்ள நல்ல மனிதர்களின் நட்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த அருள் கிடைக்க கிடைக்கவே புதன் பகவானுடைய அருள் பெற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வகையில் நீங்கள் போவீங்க. எப்படி அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போன இந்தாங்க பிரசாதம்னு சொல்லி உங்களை தேடி வரும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய அருள். புதன் பகவானுடைய அருள் பார்த்தீங்கன்னா பெருமாளும் புதனுக்கு அதிதேவதைங்கனால பெருமாள் கோயில் பிரசாதம் ஏதேனும் ஒரு இடத்துல பிரசாதங்கள் வரும். இல்லைன்னா உங்களுக்கு பெருமாள் கோயிலுக்கு போகக்கூடிய ஆர்வத்தை தூண்டும், இல்லைன்னா போக வைக்கும். இது மாதிரி நடந்துட்டாலே நீங்கள் செய்யக்கூடிய பூஜையை புதன் பகவான் ஏற்றுக்கொண்டார். ஏன்னா நவ கிரகங்கள் தான் முதல்ல, அவங்கள மீறி எதுவும் நடக்காது. அந்த நவகிரகத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு நாம் நவகிரகத்தையே பூஜிக்க வேண்டும். அந்த வகையில் புதன் பகவானுடைய பூஜை உங்களுக்கு பல வெற்றிகளையும் புத்தி சாதுரியங்களையும் தந்திரத்தையும் யோகத்தையும் கடன் பிரச்சனையை தீர்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே தெரியாது எப்படி கடன் தீர்க்கிறோம்னு சொல்லி. அதே போல் எப்படி கடன் கேட்டது கடன் கிடைக்கலையா, கண்டிப்பாக கடன் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு மாயாஜாலம் மாதிரி நடக்கும் இந்த புதன் பகவானுடைய பூஜை. இந்த பூஜையை தொடர்ந்து செய்யுங்கள். கலச நீரை செடிகளுக்கோ நீர் ப ஓடுகிற நீரிலேயே ஊற்றி விடுங்கள். அந்த பச்சை பயிர் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து சேகரித்து வச்சு கரெக்டாக ஓடுற நீரில் போட்டுருங்க, அற்புதமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பசுமாடுகளுக்கு கொடுக்கலாம். இது எதில் எது உங்களுக்கு சிறந்ததோ அதில் சிறப்பாக செய்து நலம் பெற நலம் பெற முடியுங்கள். அற்புதமான தருணம் இது, அற்புதமான பூஜை இது. இந்த பூஜையை செய்து புதன் பகவானுடைய பரிபூர்ண ஆசியை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.